Thamarai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில IT wing மாநில செயலாளர் திரு விவின் பாஸ்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு, இங்க எந்த ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர்களும் வந்து முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜக தான் அந்த ஒரு முன்னெடுப்பான கொடுத்திருக்காங்க. ட்ரைபலா இருக்கட்டும், எஸ்சியா இருக்கட்டும், திரௌபதி முர்மு அவர்களை பிரசிடென்ட் ஆக்கணும், இது எல்லாமே பாஜக தான் முன்னெடுத்து பண்ணியிருக்காங்க, வேற எந்த கட்சியும் பண்ணதில்லை அப்படின்னு இருக்காரு.
கண்டிப்பா நடக்காது மேடம். பாஜக தவிர வேற எந்த கட்சியாலும் சாத்தியமே படாது.
காங்கிரஸுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேயா இருக்கட்டும், காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், அவங்க எல்லாம் எஸ்சி சமூகத்தை சார்ந்தவர்.
மேடம் நீங்க நல்லா யோசிச்சுக்கணும். கார்கே அவர்கள் வந்து அவர் தான் முடிவெடுக்கிறாரா மேடம்? யோசிச்சு பாருங்க. ராகுல் காந்தி என்ன சொல்றாரோ அதை செயல்படுத்தக்கூடிய தலைவராக தான் கார்கே அவர்கள் இருக்கிறார். புரியுதுங்களா? கார்கே அவர்கள் வந்து ஒரு சீட்டுக்கே அவரால் உட்கார முடியல. நீங்க பார்த்திருப்பீங்க, கூட்டணியில் உட்காரும் போது ராகுல் காந்தி அவர்கள் வரும்போது அவர் அந்த இடத்துல விட்டு நகர வேண்டிய சூழ்நிலை இருந்தது.
இதே குற்றச்சாட்டு இல்லைங்க, இதே பாஜக.
அந்த சீட்டையே மாறி உட்கார வேண்டிய சூழ்நிலை இருந்தது. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில ஒரு தலித்து வந்து ஒடிசால இன்னைக்கு முதலமைச்சராகிறார். புரியுதுங்களா? ஒரு பழங்குடியினர் சேர்ந்த திரௌபதி முர்மு அவர்கள் இன்னைக்கு வந்து பிரசிடென்ட் ஆகிறாங்க. புரியுதுங்களா? அப்துல் கலாம் அவர்களை பிரசிடென்ட் ஆக்குனதே பாஜக தான். ஆனா இன்னைக்கு திமுக ஆராசா அவர்கள் பொதுச் செயலாளராக முடியுமா மேடம்?
நீங்க வந்து மல்லிகார்ஜுன் கார்கே, ராகுல் காந்தியும் சொல்றீங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டுல மேடம் முருகன் அவர்கள் முன்னாள் மாநில தலைவர் அவர்கள், அவர்களை மாநில தலைவராக்குனது பாஜக. சரிங்களா? பாஜக வந்து என்னைக்குமே மேடம் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு அவங்கள முன்னேற்றத்துக்காக முன்னெடுக்கக்கூடிய ஒரே கட்சி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். நீங்க செல்வ பெருந்தகை சொன்னீங்க. செல்வ பெருந்தகை வந்து அந்த மக்களோட ஒப்பிடவே கூடாது நீங்க. புரியுதுங்களா? தாழ்த்தப்பட்ட மக்களோட ஒப்பிடவே முடியக்கூடாது நீங்க. அவர் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய தலைவராக இருந்தாருன்னா அவருடைய சொத்தளவுக்கு அந்த மக்களுக்கு இருந்திருக்கணும். இன்னைக்கு இருக்கா மேடம்? அவர் சம்பாதிச்ச சொத்தளவுக்கு இன்னைக்கு அந்த மக்களை உயர்த்தி இருக்கணும். பண்ணிடுவாரா அவரு? பண்ணிருக்காரா? அதனால வந்து செல்வ பெருந்தகை அவர்களை வந்து அந்த மக்களோட ஒப்பிடாதீங்க. அந்த மக்களை வந்து நீங்க அவமானப்படுத்திடாதீங்க. செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு ரவுடி.
இப்போ காங்கிரஸ் சசி தரூர் அவர்களும் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் தான் தேசிய தலைமையில வந்து எலெக்ஷனுக்கு நின்னாங்க. அதுலயும் காங்கிரஸ் தேர்ந்தெடுத்தது வந்து மல்லிகார்ஜுன் கார்கே தான். மல்லிகார்ஜுன் கார்கே மேல நீங்க வந்து ராகுல் காந்தி சொல்றதுதான் கேக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதுதான் பாஜகல வந்து நட்டா அவர்கள் என்னதான் தேசிய தலைவரா இருந்தாலும் அமித்ஷா சொல்றதா வந்து நட்டா அவர்கள் வந்து கேட்பாரு, அமித்ஷா சொல்றதா மோடி அவர்கள் கேட்பாரு. நட்டா அவர்கள் வந்து டம்மி போஸ்ட் தான், அந்த இடத்துக்கு அமித்ஷா தான் அங்க இருக்கும் வேலைகள் எல்லாம் பண்றாரு அப்படின்னு.
கிடையவே கிடையாது. எங்களை பொறுத்தவரைக்கும் தேசிய தலைவர் தான் மேடம் மெயின். தேசிய தலைவர் இல்ல மேடம், நீங்க நட்டா அவர்களுக்கு உண்டான மரியாதை எங்கேயும் எந்த இடத்துலையும் குறையாது மேடம்.
அப்ப காங்கிரஸுக்கும் அப்படித்தானே இருக்கும்.
ஆனால் நான் சொன்னது ஒரு கூட்டணி கட்சியினுடைய எல்லாரும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடத்துல கார்கே அவர்களை இடத்தை மாத்தி ராகுல் காந்தி அவர்கள் அமர்ந்தார். புரியுதுங்களா? அந்த அவங்களுடைய அந்த குடும்ப கட்சி, அது ஒரு குடும்ப கட்சி. அது எப்படி இங்க திராவிட முன்னேற்ற கழகம் குடும்ப கட்சியோ அதே மாதிரி காங்கிரஸ் வந்து ஒரு குடும்ப கட்சி. அவங்களுக்கு தான் முதல் மரியாதை. ஆனா பாஜக அப்படி கிடையாது. நீங்க இதுக்கு முன்னாடி அமித்ஷா இருந்தாரு, அதுக்கப்புறம் நட்டா வந்தாரு, நீ அடுத்த தலைவர் ரெடி ஆகுறாங்க. பாஜக ஒவ்வொரு 3 வருடத்துக்கு ஒரு தலைவர் மாறிட்டே இருப்பார். இங்க நட்டா அவர்கள் வந்து முதன்மையான தலைவராக இருக்கிறார். அவருடைய தலைமையில தான் நம்ம இவ்வளவு வெற்றி பெற்றிருக்கிறோம்.
இப்போ நட்டா அவர்களுடைய காலம் முடிஞ்சிடுச்சு. அடுத்ததா வந்து பாஜக யாருக்கு தேசிய தலைமை கொடுப்பாங்கன்னு பலரும் சொல்ல, ஒரு பெண்மணிக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசப்படுது.
கொடுத்தா நல்லா இருக்கும் மேடம். ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவர் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல எல்லா மாற்றங்களையுமே முன்னெடுக்கிறார், எல்லாருக்குமே முன்னுரிமை கொடுக்கிறார். தாழ்த்தப்பட்டவரா அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கிறார், புரியுதுங்களா? அடுத்து பெண்களுக்கு உண்டான முன்னுரிமை கொடுக்கிறார். இதுல நீங்க பார்த்திருப்பீங்க, அது அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 33% பெண்களுக்கு இடஒதுக்கீடு, புரியுதுங்களா? இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியில 33% இடங்கள்ல பெண்கள் நிக்கணுங்கிறாங்க. அதோட முன்னெடுப்பா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவரா ஒரு பெண்ணை அமர்த்தினா நல்லா இருக்கும்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா சிறப்பு மேடம். அதை விட வேற என்ன இருக்கும்? பெண்களுக்கு என்னைக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய கட்சி, அவங்களை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய கட்சியா பாரதிய ஜனதா கட்சி இருக்கு.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, ஸ்டாலின் அவர்கள் நான் முடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுக்கு திமுகவினர் வந்து இந்த ப்ராசஸ் நடந்துட்டு தான் இருந்தது, அது கரெக்டா நடந்து முடிய நேரம் வந்தப்ப அண்ணாமலை அவர்கள் திரும்ப அதை கோட் பண்றாங்க. அதுக்கு அண்ணாமலை சொன்னனால எல்லாம் நாங்க பண்ணல அப்படின்றாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் வந்து அந்த வந்து திறந்தும் வச்சிருக்காங்க.
கிடையவே கிடையாது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்துசாமி அவர்களை பார்த்திருப்பீங்க. முத்துசாமி அவர்கள் வந்து என்ன சொன்னாரு, அண்ணாமலை அவர்கள் வந்து நாங்கள் 20ஆம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரதம் இருப்போம், அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்காக ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரதம் இருப்போம். முத்துசாமி அவர்கள் வந்து என்ன சொன்னாரு, இல்ல இல்ல இது ரொம்ப டைம் ஆகும், இது செஞ்சு முடிக்கவே முடியாது, ஏன்னா இப்போதைக்கு நடக்காது, ஒரு 6 மாசமாவது ஆகும் அப்படின்னு சொன்னார். ஆனா அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவா சொன்னாரு, கண்டிப்பாக இதை வந்து நீங்க செயல்படுத்தவில்லை என்றால், இதுக்கு ஒரு டேட்டு கொடுக்கல அப்படின்னா 20ஆம் தேதியிலிருந்து நாங்க கண்டிப்பா தொடர் உண்ணாவிரதம் இருப்போம். ஏன்னா இது வந்து அந்த மக்களுடைய 65 ஆண்டு கால போராட்டம். அந்த அந்த கல்வராயன் அணையிலிருந்து தண்ணி வந்து கீழே சேமித்து அங்கிருந்து நேராக கிளம்பி ஒவ்வொரு அந்த பைப் மூலமா ஒவ்வொரு ஊருக்கு வருது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா அந்த திட்டத்தின் மூலமா எது எது பயனடையுதுன்னு கேட்டீங்கன்னா, ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் முழுவதுமே வந்து பயனடையும். நீர்ப்பாசன வசதி கிடைக்கும், அவங்க விவசாயம் செழிக்கும். இன்னொன்னு என்னன்னா, இது முழுமையா அந்த அந்த தண்ணீர் வந்து வந்து வேஸ்ட் ஆகிறது முழுமையா தடுக்கப்படுது. இது வந்து ஒரு 65 ஆண்டு காலமா போராடிட்டு இருக்கிறாங்க அந்த மக்கள். அதுக்காக நம்மளுடைய தலைவர் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதியிலிருந்து தொடர் உண்ணாவிரதம் இருப்போம், நீங்க யாரும் எங்களை எது பண்ண முடியாது, நீங்க இந்த திட்டத்தை செயல்படுத்தி ஆகணும் அப்படின்னாரு. அதனாலதான் அவருடைய முடிவாக தான் இன்னைக்கு டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல அதை திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. அப்ப கூட அவர் தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இந்த திட்டத்தை நாங்கள் தொடங்கி வைத்ததில் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதே நேரத்துல வந்து அந்த இடம் கொடுத்தாங்க அவங்களுக்கும் இந்த நீங்க இன்னைக்கு திறக்கக்கூடிய அதே நேரத்துல இழப்பீடு அறிவிக்கணும். அதே மாதிரி அந்த அணைகளுக்கு உண்டான பாதுகாப்பு குழுவை நீங்க உடனடியாக அமைச்சாகணும். ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அணைக்கு உண்டான பாதுகாப்புக்கு உண்டான கமிட்டி அமைக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதையும் நீங்க செயல்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது முடிக்காத வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் சொல்லியிருக்கிறாங்க. முழுமையா பாத்தீங்கன்னா இது பாரதிய ஜனதா கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா நாங்க போராட்டம் முன்னிருந்து இதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தலைவர் அண்ணாமலை அவர்கள் தொடர் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் ஒவ்வொரு அந்த பகுதிக்கு போகும்போதும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பேசாத நாளே கிடையாது. அங்க போகும்போது அதை பத்தி பேசுறார், அந்த மக்களுக்காக கூட நிற்கிறார். அதனால இது பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி.
மோடி அவர்கள் வந்து இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அவரோட உரையில வந்து யூனிவர்சல் சிவில் கோடை பத்தி பேசியிருக்காரு. அதை வந்து பலரும் மறுபடியும் அதற்கு ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்களே.
அதாவது வந்து மேடம், இந்தியாவில் வாழ்கிற எல்லா மக்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்திட்டங்கள் இருக்க வேணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய கோரிக்கை. எல்லா மக்களுடைய எண்ணமும் அதுதான். இப்போ நான் ஒரு இந்து, எனக்கு ஒரு வழக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே வந்து ஒரு இஸ்லாமியர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வேற மாதிரியான ஒரு தீர்ப்பு கிடைக்குது. இப்போ இந்த முரண்பாடு எப்படிப்பட்டது பாருங்க. நம்ம என்ன சொல்றோம், எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள்னு சொல்றோம், எல்லாருமே இந்நாட்டுடைய குடிமக்கள்னு சொல்றோம். ஆனா எனக்கு ஒரு தீர்ப்பு, சரிங்களா, அவங்களுக்குன்னா அது வேற நீதிமன்றம், வேற மாதிரியான தீர்ப்பு. இதை தான் களையணும் அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையான மக்களுடைய ஆசையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
ஆனா இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா அப்படின்றது வந்து நிறைய கஸ்டம்ஸ் இருக்கும், நிறைய லாங்குவேஜ் பேசுறாங்க, மதங்கள் பல்வேறு இருக்குது. அப்ப அப்படின்றப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு இதுல கொண்டு வரும்போது அது எல்லாருக்கும் பொருந்தும் விதமா இருக்காது இல்லையா? அதுவும் மாத்துறாங்க அப்படின்னா ஹிந்துக்களுக்கு சம்பந்தமான, ஹிந்துக்களுக்கு பொருந்தக்கூடிய விதமா தான் மோடி அவர்கள் எல்லாத்தையும் மாத்துறாரு அப்படின்ற குற்றச்சாட்டு.
கிடையாது. இது வந்து சட்டத்திட்டங்கள் வந்து ஒரே மாதிரியே இருக்கணும் மேடம். இப்போ நீங்க வந்து துபாய் எடுத்துக்கோங்க, சவுதி அரேபியா நாடு எடுத்துக்கோங்க, அங்கே இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரே மாதிரியான சட்டத்திட்டங்களை வச்சிருக்கிறாங்க. இப்போ இங்க வந்து அப்படி இருக்கா? இஸ்லாமியருக்கு உண்டான சட்டத்திட்டங்கள் இங்க அதே மாதிரி இருக்கா? இங்க மாறி இருக்கா இல்லையா? இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் அந்த சட்டத்திட்டங்கள் எப்படியோ அதை ஒத்து போற மாதிரி சட்டத்திட்டங்கள் வைக்கணுங்கிறீங்க. அங்க ஒரு தவறு பண்ணா நடு ரோட்ல நிப்பாட்டி தலை வெட்டுறாங்க, சரிங்களா? இல்லைன்னா நடு ரோட்ல நிப்பாட்டி சுட்டு கொல்றாங்க. இங்க அதை பண்ண முடியுதா? இங்க வந்து இந்த நாட்டுல குண்டு வச்சா கூட, சரிங்களா, அதை வந்து ஒரு தீவிர விசாரணைக்கு அப்புறம் இவர்தான் குற்றவாளின்னு சொன்னதுக்கு அப்புறம் வந்து தூக்குல போடுறதா இருந்தா கூட அங்க ஒரு அமைப்பு வருது.
புரியுதுங்களா? இவர் மேல போடக்கூடாது அப்படின்னு அதுக்கும் திருப்பி மேல்முறையீடு போய் அதுக்கப்புறம் வந்து அந்த தீர்ப்பு என்ன வருதோ அதன் பிரகாரம் தான் இங்க நடக்க வேண்டியது இருக்குது. ஆனா இதே துபாயில் அப்படி நடக்க முடியுதா? குற்றவாளியின் நிரூபணமானா அடுத்த செகண்ட் நடு ரோட்டில் நிப்பாட்டி சுட்டு கொன்றுவாங்க, இல்ல கழுத்தை வெட்டிடுவாங்க, இல்ல வந்து உங்களை வந்து நடு ரோட்ல ஒரு தூக்கில் தூங்க விட்டுருவாங்க. இந்த மாதிரியான இருக்கு. இங்க அப்படி நடக்க முடியுதான்னு யோசிக்க வேண்டியது இருக்கு. இல்ல வந்து ஒரு தேச துரோக வழக்குல கைது செய்யப்பட்டவர்கள் தப்பிக்கவே கூடாதுங்கிற எந்த ஒரு ஓட்டையும் பயன்படுத்தி தப்பிக்க கூடாது. எதுக்கு வந்து காமன் சிவில் கோட் கண்டிப்பா வேணும். நான் வந்து இஸ்லாமியர், நான் தப்பிச்சுக்கணும், நான் இந்து, நான் தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற அந்த வாய்ப்பே கொடுக்க கூடாது. அவர் செஞ்ச குற்றம் என்ன, அது நிரூபிக்கப்பட்டா அதுக்கு உண்டான தண்டனை கிடைக்கணும். அதனால பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், இது பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட வேண்டிய நேரம் இது. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பெண்களுக்கு எதிரான அந்த பாலியல் வன்கொடுமைகள் வந்து அந்த குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டாலும் அது தண்டனை கிடைக்கக்கூடிய காலம் ரொம்ப தூரமா இருக்கு. அவங்களுக்கு அந்த தண்டனை உடனே கிடைக்கணும். தப்பு செஞ்சா தண்டனை கிடைச்சாதான் அடுத்த தப்பு செய்யறதுக்கு பயப்படுவான். இங்க அப்படியா இருக்கு. ஒரு வழக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓராயிரம் ஓட்டைகள் இருக்கு அந்த சட்டத்திட்டங்களை. அதை பயன்படுத்தி வெளியில வராங்க. நீங்க இங்க கூட தமிழ்நாட்டுல பார்த்திருப்பீங்க, துரைமுருகன் அவர்கள் கோர்ட்ல வாதிடும் போது நான் அந்த கே துரைமுருகன் கிடையாது, நான் துரைமுருகன் அப்படின்னு அதுல இருந்து வெளியில வர்றார். இது எவ்வளவு ஒரு கேவலமான சட்டத்திட்டம் பாருங்க
பிரதமர் அவர்கள் வந்து உமன் சேஃப்டி பத்தி பேசுறாரு. இப்ப வந்து உமன்கள் இங்க வந்து பெண்கள் சேஃப்டியாக இல்லை அப்படின்ட்டு மோடி அவர்களே சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல அவர் சொல்றாரு இப்பதான் வந்து இந்தியா தன்னோட கோல்டன் எராவுல இருக்கு அப்படின்றாரு.
மேடம். முன்ன இருந்ததை விட இப்ப குறைஞ்சிருக்கு. இன்னொன்னு கேட்டீங்கன்னா, முன்ன வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த
அதாவது 12 வருஷம் முன்னாடியும் நிர்பயா இருந்தது, இன்னைக்கு 12 வருஷத்துக்கு அப்புறம் கொல்கட்டா டாக்டரோட நிலையும் அப்படிதானே இருக்குது.
மேடம் கொல்கட்டால வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கமே வந்து இன்னைக்கு வந்து அந்த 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 பாலியல் வன்கொடுமையை வந்து மறைக்க பாக்குறாங்க. சூழ்நிலை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அரசாங்கங்கள் வந்து அதனுடைய நிலைப்பாட்டை மாற்றி கொண்டே இருக்குது. மாநில அரசாங்கங்கள் இப்ப வெஸ்ட் பெங்கால் பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து அந்த காலில் உளுந்து உங்க காலில் உளுந்து கூட கும்பிட்றேன், நீங்க வந்து டாக்டர்கள்லாம் ஸ்ட்ரைக் பண்ணாதீங்க, நீங்க உடனே கலைஞ்சு போய் வேலைக்கு போங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன் கால் உளுந்து உழ வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு வருது?
ஏன்னா மத்த பேஷண்ட்ஸோடைய உயிரை பாக்குறது அவங்க தானே பாத்துக்கிறாங்க, அதனால அவங்க கேக்குறாங்க.
இல்ல, அவங்க செஞ்ச தவறுக்காக கால் உழுகுறாங்க. இப்ப நீங்க பாருங்க, அந்த பாலியல் வன்கொடுமை நடக்கிற இடத்துல 7000 பேர் எப்படி கூடினா? ஒரு மாநில அரசாங்கத்தை மீறி 7000 பேர் எப்படி வந்தா? அந்த மருத்துவமனை அழித்து நொறுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அங்க இருக்கக்கூடிய ஆதாரங்களை அழிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்ப டாக்டருக்கு போராடுறாங்க, டாக்டருக்கு வந்து நீதிக்காக போராடுறாங்க, புரியுதுங்களா? நீதிக்காக ரோட்ல இறங்கி போராடுறாங்க. அவங்களே அந்த மருத்துவமனை அடிச்சு உடைப்பாங்களா? உடைக்க மாட்டாங்க. அப்போ அந்த இடத்துல 7000 குண்டர்கள் எப்படி வந்தாங்க? மாநில அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாமல், மாநில அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு இல்லாமல், காவல்துறையுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அங்க எப்படி 7000 பேர் கூட முடியுது?
அப்போ பாஜக நிர்வாகிகள் அந்த இடத்துல ஒரு 100 பேர் கூடுறதா இருந்தா முடியாது வெஸ்ட் பெங்கால். அப்போ 7000 ரவுடிகள் 7000 குண்டர்கள் அந்த இடத்துல கூட முடியும்னா மாநில அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு இல்லாம இது எப்படி நடக்குது?
அந்த முதல்வர் அவர்கள் தான் அந்த பெண்ணுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு வெஸ்ட் பெங்கால ரேலி போறாங்க.
இல்ல, அது நீலி கண்ணீர் மேடம். இப்ப நீங்க அதே முதல்வர் ஏன் இந்த 7000 பேர் ஒன்று கூட விடுறாங்கன்னு கேட்கிறேன் நான். அப்ப அதுவே ஒரு இடத்துல அந்த இடத்துல ஒரு முரண்பாடு வருது இல்ல? ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பெரிய நடிகருக்கு உண்டான அந்த வேலையை பாக்குறாங்க. இப்ப நீங்க எலெக்ஷன் வந்துச்சா உடனே காலில் கட்டுப்படுவாங்க, இல்ல தலையில ஒரு பேண்டேஜ் ஒட்டிக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு நாடகத்தில் நடிக்கிற நடிகையை விட மிக சிறந்த நடிகையா இருக்கிறாங்க அவங்க. அதனாலதான் இப்ப அவங்க என்ன பண்றாங்க, ஒண்ணு அடுத்த கட்டமா வந்து நான் ரேலி போறேன், நான் தான் இந்த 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 டாக்டருடைய காவலர் அப்படின்னு காமிக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த அந்த மருத்துவமனையை அடிச்சு உடைச்சது அவங்க தானே. அவங்களோட உண்மை முகம் என்ன? அவங்க எல்லாத்துக்குமே எகேன்ஸ்ட் ஆகுறாங்க.
அதே மாதிரி பங்களாதேஷ்ல வந்து இன்னும் அன்ரெஸ்டான நிலை தான் இருக்கு அப்படின்ட்டு மோடி அவர்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆனா பாஜகவில் இருக்கும் சிலருமே வந்து பலரும் அந்த ஆதரவு தெரிவிக்கிறவங்களும் சொல்றாங்க. மோடி அவர்கள் அதை சொல்றாரு. ஆனா பங்களாதேஷ்ல இருந்த ஹிந்துக்களுக்கு முகமது யூனுஸ் அவர்களுக்கு வந்து ட்வீட் போட்டு அதை முடிச்சிட்டாரு. ஆனா இன்னைக்கும் வந்து அங்க சில பிரச்சனைகள் நடந்துட்டு தான் இருக்குது ஹிந்துஸுக்கு எதிராக. அண்ட் அது இப்ப மட்டும் கிடையாது, ஷேக் ஹசீனா இருந்து அதுக்கு முன்னாடியும் சின்ன சின்ன விஷயங்களா வந்து ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்துட்டு தான் இருந்தது. இப்ப வந்து பூதாகரமா வெடிச்சிருக்கு. அப்பதான் மோடி அவர்கள் வந்து ஏதோ வாய் திறந்து பேசுறாருன்றாங்க.
இல்ல மேடம், உண்மையாலுமே வந்து உலகத்துல எந்த மூலையிலும் இந்துக்கள் பாதிக்கப்பட்டாலும் அதை காக்கக்கூடிய காவலரா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். இப்ப இங்க வெஸ்ட் பெங்கால்ல கூட வந்து வங்காளதேஷ் அவரோட முகமது யூனிஸ் வந்து சொல்லியிருக்கிறார், நாங்க வந்து இந்துக்கள் பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறார். இப்போ வந்து ஆரம்ப காலங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த வன்முறை ஆரம்பிக்கும் போது அவங்க அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்திய அரசாங்கம் எடுத்த ஒரு தீவிர முயற்சியின் காரணமாக அது ஒரு நாள்ல அது வந்து சார்ட் அவுட் ஆயிருக்கு. இன்னொன்னு கேட்டீங்கன்னா இப்பதான் வந்து நாங்க சிஏ உடைய அந்த பயன்பாடு என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு முழுமையா தெரியுது. இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, வங்காளதேசத்துல வந்து இந்துக்கள் வந்து சிறுபான்மையினர். இப்ப அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் இந்துக்கள் இந்தியாவுக்கு வரும்போது அவங்க என்னவா வர்றாங்க? அகதிகளாக வர்றாங்க. அகதிகளா வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா உரிமையும் கிடைச்சிருமா? இப்ப சிஏ இருக்கிறங்காட்டிக்கு தான் நம்ம என்ன பண்றோம், அவங்களை இந்திய குடிமக்களாகவே மாற்ற முடியுது. இப்ப இதை யோசிச்சு பாருங்க, பெரும்பான்மையான முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாடுகள் சந்தோஷமாக இருக்கிறதா? பாகிஸ்தான் எடுத்துக்கங்க, சந்தோஷமா இருக்கிறாங்களா? அடிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு அந்த நாடு எவ்வளவு பொருளாதாரத்துல கீழே போயிருக்கு. ஆப்கானிஸ்தான் எடுத்துக்கங்க, அதனோட நிலைமை என்ன? ஈரான் எடுத்துக்கங்க, அதனோட நிலைமை என்ன?
ஆனா யுஏஇ கண்ட்ரிஸ் எல்லாமே இன்னைக்கு இந்தியாவை மிஞ்சும் அளவுக்கு தானே போயிருக்கு.
இப்போ எண்ணெய் வளம் இருக்கு மேடம், அதனால அதனுடைய வளர்ச்சி வேற வேற இருக்கு.
இந்தியால இருக்கவங்க எல்லாருமே யுஏக்கு தான் வேலையை தேடி போறாங்களே.
எண்ணெயை தவிர இல்ல, எண்ணெயை தவிர வேற என்ன இருக்குங்க சொல்லுங்க? வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க இந்தியாவை தான் முழுமையா நம்பி இருக்காங்க. எண்ணெயை தவிர மீதி எல்லாத்துக்குமே விவசாய பொருட்கள் இருந்து எல்லாத்துக்குமே
ஆனா இந்தியர்கள் எல்லாம் வேலை பார்க்க யுஏக்கு தானே போறாங்க.
இல்ல. அதுதான் மேடம், அந்த அங்க போகும்போது அந்த எண்ணெய் அந்த எண்ணெய் கிணறுல வேலை செய்யும் போது அதிகப்படியான வருமானம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அதனால போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்ப இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இஸ்லாமியர்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதிகள் அவங்க சுதந்திரமாக வாழ முடியுதுன்னா வாழ முடியல. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கிறாங்களான்னா இல்ல.
ஆனால் சிறுபான்மையாக இந்துக்கள் இந்தியாவில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் சுதந்திரமாக இருக்கிறார்களா? இருக்கிறார்கள். புரியுதுங்களா? சந்தோஷமாக இருக்கிறார்களா? அவங்க பெரும்பான்மையாக வாழக்கூடிய நாடுகளை விட இந்தியாவில் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
ஆனா மாட்டுக்கறி சாப்பிடுறதுக்கே வந்து அடிச்சு கொல்றாங்களே முஸ்லீம்.
எங்க மேடம் நடக்குது? நீங்க யாரோ ஒருத்தர் பண்ற தவறை வந்து ஒரு அரசாங்கம் பண்ற மாதிரி சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? இந்தியால நீங்க யோசிச்சு பாருங்க.
அரசாங்கம் ஒரு ஆக்ஷன் எடுக்கும் தெரிஞ்சா பண்ணிருக்க மாட்டாங்க.
நீங்க சொல்றீங்கல்ல, ஒரு மாட்டுக்கறி பத்தி பேசுறீங்க. சிறுபான்மையரா இந்து வாழ்ற இடத்துல இஸ்லாமிய நாட்டுல இந்துக்கள் கொல்லப்படுகிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த மாட்டுக்கறி பத்தி பேசுறவங்க வேற யாரு மேடம் வாய் திறந்து பேசுறா? மோடி தவிர யாரு பேசுறா சொல்லுங்க? அப்ப இது வந்து வந்து ஒரு அரசியலுக்காக பேசக்கூடியது மேடம். நம்ம பாதுகாக்க வேண்டியது யாருன்னு கேட்டீங்கன்னா, சிறுபான்மையினராக வாழக்கூடிய மக்களை பாதுகாக்கணும். இந்தியாவுல சிறுபான்மையினராக வாழக்கூடிய இஸ்லாமியர்களை மோடி அவர்கள் அதாவது அவர் தன்னுடைய சகோதரனா பாவிச்சு பாதுகாத்துட்டு வர்றார். இதுவரைக்கும் எந்த இஸ்லாமியர் இந்தியாவில படுகொலை செய்யப்பட்டிருக்கார் சொல்லுங்க? அதே வந்து முஸ்லீம், அதாவது இஸ்லாமிய நாட்டுல இந்துக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை பத்தி எதிர்கட்சிகள் யாராவது வாய் திறக்கிறாங்களா மோடியை தவிர? அதனால வந்து இங்க அரசியல் ஆதாயத்துக்காக என்ன வேணா பேசுவாங்க,
அந்த மாதிரி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்றது வந்து 2014 மோடி கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும் போதே சொல்லிட்டு வராங்க 10 வருட காலமா. இதற்கும் பலரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த மாநிலத்துக்கான ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா மோடி அவர்கள் இதை ஏன் கையில எடுக்கிறாரு அப்படின்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வரும்போது தலைமையில யார் இருக்காங்க, மேல வந்து மோடி அவர்கள் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ பாஜகவுக்கு அது வந்து எல்லா இடத்துலயும் வெற்றி பெறறதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா பாஜக கிட்டத்தட்ட நிறைய ஸ்டேட்ஸை கேப்சர் பண்ணிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான் மிச்சம் இருக்குது. அதையும் கையில எடுக்கணுன்றதுக்காக தான் மோடி அவர்கள் வந்து இந்த திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாஜக ஜெயிக்கணுங்கிறதுக்காக பாரத பிரதமர் செய்யல, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக செய்கிறார். நீங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா, ஒரு நாட்டுல ஒரு தேர்தல் நடக்கும்போது அனைத்து விதமான தேர்தல்களும், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் நடக்கும்போதே சட்டமன்ற தேர்தலும் சேர்ந்து நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பல லட்சம் கோடி வந்து நம்மளுக்கு வந்து சேவிங்ஸ் ஆகும். இப்ப அதை வச்சுட்டு நம்ம எல்லாம் ஒன்றும் கடன் அடைக்கலாம். இந்த நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு நம்ம நிறைய தொழில் தொடங்கலாம், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கலாம், ஏழைகளே இல்லாத தேசத்தை உருவாக்கலாம். இப்படி எல்லாம் நினைக்க செய்ய முடியும்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நினைக்கிறாரு, நம்புறார். ஏன்னா அவர் ஏழை தாயினுடைய மகனா இருக்கிறங்காட்டி தான் இதெல்லாம் சிந்திக்க முடியுது. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க சொல்ற விதத்திலே வந்தோம்னா பாஜக மட்டுமே வெற்றி பெறும் அப்படின்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலோட எத்தனை மாநிலத்துக்கு எலெக்ஷன் நடந்தது? அதுல வந்து எல்லாத்துலயும் பாஜக ஜெயிச்சிருச்சா? இங்க நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய தெலுங்கானால பாஜக ஜெயிச்சதா மேடம்? அங்க காங்கிரஸ் ஜெயிச்சதா இல்லையா? இல்ல, அங்க காங்கிரஸ் ஜெயிச்சதா இல்லையா? இப்போ ஒரு பாராளுமன்ற எலெக்ஷனோட நடந்த 5 மாநில தேர்தல்கள்ல 2 இடங்கள்ல தான் வந்து பாஜக வெற்றி பெறுது. அப்ப மீதி இடமெல்லாம் என்ன ஆகுது? எதிர்கட்சிகளுக்கு போகுது. அப்போ இது எவ்வளவு பெரிய பொய்ன்னு பாருங்க. இங்க மக்கள் வந்து வேண்டும் ஜனநாயகத்தை விரும்புறாங்க. அப்போ நீங்க வந்து இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான தேர்தல் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்டா பல லட்சம் கோடி மிச்சமாகும்.
அதைத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்றாரு. என்னன்னா ஒவ்வொரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஒரு தேர்தல் வந்துருது, நீங்க திட்டத்தை செயல்படுத்தவே முடியாது. இப்போ ஒண்ணுமே இல்லை மேடம், ஒரு சாதாரண இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா முடிந்த உடனே வந்து இந்த மாநில அரசாங்கம் என்ன சொல்றாங்க, மின் கட்டண உயர்வு, அது என்னையிலிருந்து ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து. ஆனா ஜூலை 14ஆம் தேதி வந்து எலெக்ஷன் நடக்குது விக்கிரவாண்டியில. முடிஞ்ச 2-3 நாள் கழிச்சு ரிசல்ட் வந்த உடனே இவங்க அறிவிக்கிறது என்ன, ஜூலை 1ஆம் தேதி முதல் வந்து மின் கட்டண உயர்வு.
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கும் பை எலெக்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. பை எலெக்ஷன் நம்ம தடுக்க முடியாது, யாரோ ஒருத்தரோட மறைவோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்தினால வந்து பை எலெக்ஷன் நடக்குது. அந்த இடத்துல அவங்க பண்றான்றது ஒன் நேஷன் ஒன்.
இல்ல பை எலெக்ஷன் அதை தவறு சொல்ல மேடம். ஒரு மாநில அரசாங்கம் அறிவிக்க வேண்டிய அந்த திட்டங்களை எவ்வளவு லேட் பண்றாங்க பாருங்க. ஒரு எலெக்ஷனுக்காக அந்த அந்த மின்கட்டண உயர்வை நிப்பாட்டி வைக்கிறாங்க. இதே வந்து மின்கட்டண உயர்வை உயர்த்திட்டு இந்த எலெக்ஷனை நடத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவங்க தோத்து போயிருப்பாங்க. ஒரு எலெக்ஷனுக்காக ஒரு திட்டத்தை நிப்பாட்டுறாங்க, நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு திட்டத்தை ஏதோ ஒரு இடத்துல நிப்பாட்ட வேண்டியது இருக்குது. அதைத்தான் சொல்ல வர்றோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடின்னு சொல்றாரு, நல்லதோ கெட்டதோ 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தேசிய அளவுல ஒரே தேர்தல் நடத்தணும். பல லட்சம் கோடி ரூபாய் வந்து நம்மளுக்கு சேவிங்ஸா வரும். அது மூலமா வந்து இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு ஈஸியா இருக்கும். நம்மளுடைய டார்கெட் என்ன மேடம், 2040க்குள்ள வல்லரசு ஆகணும். இப்போ இந்த மாதிரி ஒரு செயல்பாடு வந்தா நம்ம அதுக்கு முன்னாடியே போக முடியும்.
நம்ம சுதந்திர தினத்தன்னைக்கு பாக்குறோம், கவர்னருடைய தேநீர் விருந்துல முதல்ல வந்து திமுகவும் கூட்டணி கட்சிகளும் எதிர்க்கிறாங்க. அதுக்கப்புறமா கூட்டணி கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பே இருக்காங்க, திமுக வராங்க. அது முக்கியமா ஏ.வ. வேலு போன்ற அமைச்சர்கள் எல்லாமே அண்ணாமலை அவர்கள்ட்ட ரொம்ப க்ளோஸா வந்து பேசுறாங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி திமுகவினர் யார்கிட்டையும் அண்ணாமலை அவர்கள் பேசி யாருமே பெருசா பார்த்தது இல்லை. ஆனா ரொம்ப ஒரு அந்நூன்யமா இருக்கிற மாதிரியே தோணுது அது.
இல்லை மேடம், இது ஒரு அரசியல் நாகரிகம். அவங்க பார்த்து வணக்கம் சொல்லும் போது தலைவர்கள் வந்து வணக்கம் சொல்றாங்க. திட்டங்களையோ இல்லை வந்து அவர் எப்படி நல்லா இருக்கிறீங்களா அந்த மாதிரி ஒரு சாதாரண பேச்சுவார்த்தை இருக்கதான் செய்யும். இது கூட இல்லைன்னா ஒரு அரசியல் நாகரிகம் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு கண்டிப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, சீமான் அவர்களை பார்த்து கட்டி பிடிச்சி ஆரத்தை ஒழுவி அவர் பேசினாரு. திருமாவளவன் அவர் தலைவரை பார்க்கும்போதும் அவரை பார்த்து அதே மாதிரிதான் பண்ணாரு. அதனால
ஆனா அண்ணாமலை அவர்கள் எதிர்க்கிற, ஏன்னா பாஜகவே ரொம்ப எதிர்க்கிறது, இன்னைக்கு அதிமுகவோ நாம் தமிழ் திமுக.
திமுகங்கிற கொள்கையை தான் எதிர்க்கிறோமா தவிர அவங்களுடைய செய்யக்கூடிய ஊழலை தான் எதிர்க்கிறோமா தவிர தனி நபர் எதிர்க்க கிடையாது. அவ வேலு அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில் எதிர்க்க கிடையாது. அவருடைய செய்யக்கூடிய அந்த ஊழல்கள் தான் எதிர்க்கிறோம். அவரை பார்க்கும்போது நம்ம பேசுறதுல வந்து தவறு கிடையாது.
பலரும் என்ன சொல்றாங்கன்னா, ஏ.வ. வேலு அவர்கள் வந்து அண்ணாமலை அவர்கள்ட்ட ஏதோ ரகசியம் சொல்லியிருக்காரு அப்படின்ற.
ரகசியம் இது என்ன மேடம், ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் பேசுவாங்களா?
அதுவும் இல்லாம கலைஞருடைய 100 நாணயம் இருக்கு இல்லையா, அதனுடைய வெளியீட்டு விழாவுக்கும் வந்து அண்ணாமலை அவர்கள் பங்கேற்கிறதும் பலருக்கும் ஒரு முரணா இருக்கு.
இல்லையா? அது ஒரு அரசியல் நிகழ்ச்சி மேடம். மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வர்றாங்க, அதனால பாஜகவுடைய அமைச்சர் ஒருத்தர் வர்றாரு, அதனால அழைப்பு கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. அது இல்லாம அவங்க எல்லா எதிர்கட்சிக்குமே கொடுத்துருக்காங்க அழைப்பு. அது ஏங்க மேடம் நீங்க யோசிச்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவருக்கும் கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? அப்போ இது வந்து அரசு நிகழ்ச்சி, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அனைவருக்குமே அழைப்பு இருக்கு. நம்ம எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவருக்கும் அழைப்பு இருக்கு. அதுல ஒரு பெரிய ஒரு அரசியல் பேச வேண்டிய இதே இருக்காது. அதுல நீங்க அந்த காயிலை பத்தி சொன்னீங்க, நான் ஒண்ணு சொல்றேன். இப்போ திமுக ஆரம்பிச்சது எதுக்காக?
இந்தி எதிர்ப்பு போராட்டங்கிறதா மெயின் காரணம், புரியுதுங்களா? தமிழ்நாட்டுல காலூன்னு மிகப்பெரிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டம். நாங்க என்ன நடந்தாலும் சரி இந்தியை உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு பேசினாங்க. இன்னைக்கு நூற்றாண்டு விழா அந்த காயின் ரிலீஸ் பண்றாங்க. அந்த காயின்ல என்ன மேடம் இருக்கு? அவருடைய படத்தை சுத்தி இந்தியில அந்த வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்க சொல்லுங்க, இந்தியே விடமாட்டேன்னு சொன்னவருடைய காயின் ரிலீஸ்ல இந்தியில இருக்கு. இப்ப இவங்க வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே?
அது எல்லா மக்களுக்கும் புரியணும். கலைஞர் அவர்கள் இல்ல கருணாநிதி அவர்கள் வந்து எல்லா மாநிலத்தில் இருக்க மக்களுக்கும் போய் எல்லா மொழி தெரிஞ்சவங்களும் சென்றடையணும்.
அப்ப நாங்க மட்டும் எல்லா மக்களும் பேசக்கூடிய அந்த பாஷையை பேசியிருக்க கூடாது. ஆனா கலைஞர் அவருடைய காயின் சுத்தி மட்டும் அவருடைய இந்தி வார்த்தை மட்டும் இருக்கணும். ஏன்னா அவரை பத்தி இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நாங்க இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழியிலையும் கத்துக்க கூடாது. இது எவ்வளவு பெரிய முரண்பாடு மேடம்.
அதுதான் கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்காங்களே, தமிழுக்காக வந்து எந்த மாநிலத்திலேயோ இல்ல எந்த மொழி பேசுறவங்களோ இப்படி உயிர் விட்டது இல்ல, தமிழ் மொழிக்காக உயிர் விட்ட பலரும் இங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
அதனாலதான் வந்து சன் டிவின்னு வச்சிருக்காங்களா மேடம்? கே டிவின்னு அவங்க வச்சிருக்காங்களா? அவருடைய அண்ணன் பையன் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ன்னு வச்சிருக்காரா? அவருடைய மாமா வந்து சன் பிக்சர்ஸ்ன்னு வச்சிருக்காரா மேடம்? இதுதான் அவங்க தமிழ் வளர்த்த லட்சணமா மேடம்? அதாவது மேடம், தமிழை வந்து உதட்டளவில் வச்சுக்குவாங்க, புரியுதுங்களா? தயாநிதி மாறன் அவர்களை ஏன் மத்திய அமைச்சர் ஆக்குறீங்கன்னு கலைஞர் அவர்கிட்ட கேட்கும்போது கலைஞர் சொன்னது அவருக்கு ஹிந்தி தெரியும் அப்படின்னாங்க. இதுதான் இவங்க தமிழ் வளர்த்த லட்சணம். இன்னைக்கு தமிழ் பாடத்துல மட்டும் 50,000 பேர் ஃபெயில் ஆகிக்கிறாங்க மேடம். தமிழ் வளர்த்த லட்சணம் பாருங்க. இவங்க இங்க வந்து நீங்க நம்ம சொல்றோம் இல்லையா, கல் தோன்றிய முன் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. அப்படி இருக்கும்போது அந்த தமிழை இன்னைக்கு வந்து குழி தோண்டி புதைச்சிருக்காங்க. தமிழ் வாழ்கன்னு போட்டு சட்டமன்றத்துக்குள்ள பட்ஜெட்டை இங்கிலீஷில் வாசிக்கிறாங்க. அந்த லட்சணத்துல தான் இருக்கு இன்னைக்கு தமிழக அரசாங்கம். ஸ்டாலின் அவர்கள் மேடம், அவர் கையில போட்டிருக்கிற அந்த மோதிரம் என்ன மேடம்? எஸ்ங்கிற சிம்பிளோட இருக்கு. தமிழ்ல மேடம் இருக்கு. திராவிடன் மாடல்னு சொல்றாங்க. திராவிடங்கிறது சமஸ்கிருதம், மாடலுங்கிறது இங்கிலீஷ், புரியுதுங்களா? அப்போ இதுதான் தமிழா மேடம்? தமிழ் வளர்த்த லட்சணத்தை பாருங்க. அதனால இவங்க உதட்டளவுல மட்டும்தான் தமிழ் தமிழும்பாங்க, ஆனா அவங்க உள்ளத்துல தமிழ் கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு தமிழ் வந்து அதுல பாதாளத்துல இருக்கு.